சஜித், ஸ்ரீதரன், மனோ, ஹக்கீம், சாணக்கியன், கஜேந்திரகுமார், ஜீவன், செல்வம் எதிர்ப்பு, ரவி கருணாநாயக்கவின் தனிநபர் பிரேரணை ஒழுங்கு பத்திரத்தில் நீக்கம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். இலங்கையில் இன மற்றும் மத அடிப்படையில் அரசியல் கட்சிகளை உருவாக்குவதை தடை செய்யும் வகையிலும் தற்போது மதம் மற்றும் இனத்தை அடிப்படையாக கொண்டு செயற்படும் அரசியல் கட்சிகளில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று கோரி பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க முன்வைத்த தனிநபர் பிரேரணைக்கு எதிராக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், ரவுப் ஹக்கீம், மனோ கணேசன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சாணக்கியன் ராசமாணிக்கம், ஜீவன் தொண்டமான் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் எழுத்து மூலமாக விடுத்த கோரிக்கைக்கு அமைய குறித்த பிரேரணையை ஒழுங்கு பத்திரத்திலிருந்து நீக்கியதாக சபாநாயகர் சபைக்கு அறிவித்திருக்கிறார். நாட்டில் யுத்தம் ஒன்று கிடையாது, ஆகவே இனம் மற்றும் மதத்தை முன்னிலைப்படுத்தி அரசியல் கட்சிகளை உருவாக்குவதை தடை செய்ய வேண்டும் என்று ரவி கருணாநாயக்க குறிப்பிட்ட கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த சாணக்கியன் ராசமாணிக்கம், இந்த நாட்டில் காணப்படும் இனப்பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டால் எமது கட்சிகளுக்கு இன அடிப்படையில் பெயர் வைக்க வேண்டிய தேவை எமக்கு கிடையாது. பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வரை அரசியல் கட்சிகள் அவசியம். இனப்பிரச்சினைக்கு தீர்வு வழங்காமல் இவ்வாறான பிரேரணைகளுக்கு இடமளிக்க முடியாது என்ற கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த விடயத்தை சபையில் விவாதிக்க வேண்டிய அவசியமில்லை. சட்டமாதிபரிடம் ஆலோசனை கோரியிருக்கிறேன். பாராளுமன்ற அலுவலர்கள் கூட்டத்தில் கலந்துரையாடி ஒரு தீர்மானத்தை எடுக்கலாம் என்பதாக இதன் பொழுது சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சபைக்கு அறிவித்திருந்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வின் பொழுது ஒழுங்கு பிரச்சினையை முன்வைத்து உரையாற்றிய புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க, இன ரீதியாக மற்றும் மத ரீதியாக இலங்கையில் அரசியல் கட்சிகளை உருவாக்குவதை தடை செய்யும் வகையில் தற்போது மதம் மற்றும் இனத்தை அடிப்படையாக கொண்டு செயற்படும் அரசியல் கட்சிகளில் மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற வகையில் தனிநபர் பிரேரணை ஒன்றை கொண்டு வந்தேன். பாராளுமன்ற ஒழுங்கு புத்தகத்தில் இந்த தனிநபர் பிரேரணை நீக்கப்பட்டிருக்கிறது. எந்த அடிப்படையில் இந்த பிரேரணை நீக்கப்பட்டது? 2010, 2015 பாராளுமன்றங்களிலும் இந்த பாராளுமன்றத்திலும் இந்த தனிநபர் பிரேரணையை முன்வைத்திருக்கிறேன். ஆகவே இந்த முறையும் இந்த பிரேரணை எந்த அடிப்படையில் ஒழுங்கு பத்திரத்தில் இருந்து நீக்கப்பட்டது என்பதை குறிப்பிடுங்கள் என சபாநாயகரிடம் வினவியிருந்தார். இதன்போது சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இந்த பிரேரணை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் உட்பட எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் 9 அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் கைச்சாத்திட்டு 2025 10ஆம் மாதம் 9ஆம் தேதி அன்று என்னிடம் கடிதம் ஒன்றை கையளித்திருந்தார்கள். இந்த விடயம் தொடர்பில் பாராளுமன்ற அலுவல்கள் குழு கூட்டத்தில் கலந்துரையாடி தீர்மானம் எடுக்கும் வரையில் நிலையற்கட்டளை 144 146 இ பிரகாரம் எனக்கு உரித்தாக்கப்பட்ட தத்துவங்கள் மற்றும் அதிகாரங்களுக்கு அமைய இந்த தனிநபர் பிரேரணையை ஒழுங்கு பத்திரத்திலிருந்து நீக்கினேன் என்ற விடயத்தினை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். மீண்டும் எழுந்து உரையாற்றிய ரவி கருணாநாயக்க, நான் ஆளும் தரப்பல்ல, எதிர்த்தரப்பு எனக்கு அறிவிக்காமல் இந்த பிரேரணை தொடர்பில் கடிதம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒழுங்கு பத்திரத்திலிருந்து தனிநபர் தனிநபர் பிரேரணை நீக்கப்பட்டிருக்கிறது. இதனால் எனது சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கிறது என்பதாக சுட்டிக்காட்டியிருந்தார். மீண்டும் சபைக்கு அறிவிப்பு விடுத்த சபாநாயகர் இந்த பிரேரணைக்கு எதிரான கடிதத்தில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு இணைக்கப்பட்டிருக்கிறது. சட்டமாதிபரிடம் இந்த விடயம் குறித்து சட்ட ஆலோசனை கோரியிருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். இதன் பொழுது ஒழுங்கு பிரச்சினையை முன்வைத்து உரையாற்றிய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் இந்த தனிநபர் பிரேரணை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் ஊடாக ரவி கருணாநாயக்கவுக்கு அறிவுறுத்தினோம். இந்த பிரேரணையை கொண்டு வர வேண்டாம் என்றும் கோரிக்கை விடுத்தோம். நீங்கள் அதாவது சபாநாயகர் எடுத்த தீர்மானம் சிறந்தது என்ற கருத்தினை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். மீண்டும் எழுந்து உரையாற்றிய ரவி கருணாநாயக்க நாட்டில் தற்போது யுத்தம் என்பதொன்று கிடையாது. ஐக்கிய தேசிய கட்சி உருவாக்கப்பட்ட பொழுது அனைத்து இனத்தவர்களும் தேசிய கொள்கையின் அடிப்படையில் இணைந்து கொண்டார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி, மக்கள் விடுதலை முன்னணி ஆகிய அரசியல் கட்சிகளும் இனம் மற்றும் மதத்தை அடையாளப்படுத்தவில்லை. அரசியலமைப்புக்கு முரணாக நான் ஒன்றும் செய்யவில்லை என்ற கருத்தினை வெளிப்படுத்தியிருந்தார். இதன் பொழுது எழுந்து உரையாற்றிய ஆளும் கட்சியின் பிரதம கொறடாவான நலிந்த ஜாதிச இந்த தனிநபர் பிரேரணைக்கு எதிராக கடிதம் சமர்ப்பித்தவர்களுடைய பெயர்களை சபைக்கு அறிவியுங்கள் என சபாநாயகரிடம் வலியுறுத்தியிருந்தார். இதன் பொழுது சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் இந்த தனிநபர் பிரேரணையை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டாம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், ரவுஃப் ஹக்கீம், மனோ கணேசன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சாணக்கியன் ராசமாணிக்கம், ஜீவன் தொண்டமான் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் எழுத்து மூலமாக கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். மீண்டும் ஒழுங்கு பிரச்சினையை முன்வைத்து உரையாற்றிய சாணக்கியன் இந்த நாட்டில் காணப்படும் இன பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டால் எமது கட்சிகளுக்கு இன அடிப்படையில் பெயர் வைக்க வேண்டிய தேவை கிடையாது என்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த பிரேரணையை விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டால் நாட்டில் தேவையில்லாத நிலைப்பாடு ஏற்படும், அதற்கு இடமளிக்காதீர்கள் என்பதாகவும் அவர் சபாநாயகரிடம் வலியுறுத்தியிருந்தார். இதன் பொழுது சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் இந்த விடயத்தை சபையில் விவாதிக்க வேண்டிய அவசியமில்லை, சட்டமாதிபரிடம் ஆலோசனை கோரியிருக்கிறேன், பாராளுமன்ற அலுவல்கள் கூட்டத்தில் கலந்துரையாடி ஒரு தீர்மானத்தினை எடுக்கலாம் என்பதாக அந்த விடயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மிக முக்கியமான ஒரு விடயமாக அது நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் எதிரொலித்திருந்ததையும் நாங்கள் காணலாம். அது